ஏன் மச்சான்
வா மச்சான்.
என்ன அடிடா கறிக்குறி கூட தெரியுது.
அது யார்? அது உனக்கு தான் தெரியும். எங்க கடை கேட்டுட்டு இருக்கிற மண்டை வாங்கி தரேன் நீ.
ஏன் ஏன் அப்படி அந்த கடி தெரியுற இன்னைக்கு?
ஒண்ணுமே புரியல உலகத்துல.
வாங்கிக்க வாங்கிக்க. ஏய் நிறுத்தப்பா.
அது என்னன்னு தெரியல மச்சான், வளையுது தன்னை போல.
யாருங்க? அண்ணனா?
வர்ற பிள்ளைங்கள அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா மண்ணா திங்குது இது.
ஓ சித்தப்பா,
செத்தவாப்பா கூப்பிடுறாங்க,
என்னெல்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நான் ஒரு தப்பி பிள்ளை.
ஓ தாத்தா,
தாத்தா கூப்பிடுறாங்க, மத்தாக்கார தாத்தா கூப்பிடுறாங்க. நீ கிளவி கூட விட மாட்ட. ஊர்ல ஏதோ இறமுக்குட்டியாம்.
ஓ மாமா.
அடியே ராசாத்தி.
என்னடே மாமான்னோடனே வாயை சிந்தாட்ட வச்சுக்கிட்டு என்ன அப்படி ஏறிட்டு வர?
இந்த பிள்ளை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பாட்டு வருது, அருமையான பாட்டு.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
சாமி பாட்டு. சாமி ஓ சாமி பாட்டுது.
எனக்கெல்லாம் பழைய பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும்.
சாமி பாட்டுனால கும்பிடு,
நல்லா கும்பிட்டேன்.
கண்ணை மூடு.
ம். ஐயோ ஆயா, என்ன வச்சு திடீர்னு வேதிக்கெல்லாம் தூக்கிட்டு போவ, என்ன ஆச்சு உனக்கு?
சாமி
தங்கைய நக்கனவன.
வா பாட்டு.
ஓய் பாட்டில் வாங்கி வாயில வைக்கிட்டா?
இந்தாண்டவா.
ஏன் ஏன் எந்த எப்போ சொல்றேன்?
இல்ல அது இடம் சரியில்லை, அந்த இடம் பாவச்சிக்கிச்சு.
சரி சரி சரி.
ராசாத்தி உன்னா என்னை ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி உன்ன கை பிடிச்சேன். ராசாத்தி உன்னா என்னை ராப்பகலா கண் முழிச்சேன், ராப்பகலா கண் முழிச்சேன், ராணி உன்ன கை பிடிச்சேன்.
சரி.
மஞ்சா வந்து பூவா மன்னார் குடியில் போட்டு பூவா, மன்னார் குடிக்கு போய் வந்தேன், மறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
என்னடா அப்படி?
மன்னார் குடிக்கு போய் வந்தேன், மறு கொழுந்து வாங்கி வந்தேன். சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன் மேற்கண்ணோட்டம்.
என்ன ஒரு சவுண்ட் அடிக்கடி ஆங்குது?
என்ன தானது?
என்ன
எதை துடும்பு டொட்டு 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 டொட்டு.
என்ன வேற எப்படி அடிப்பாங்க?
சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம். இந்த டக்கடி டக்கடி தும்ப டக்கடி டக்கடி குடுக்காத குடுறா மத்தலகரா.
நையண்டது ஆடுறா.
அதே இசுகா புளுத்திய
ஏய் பத்தாளக்கார பக்கத்துக்கு அவன் மூக்கில் விட்டுருவாரு.
ஒரு ரெண்டு மத்தால வச்சுக்கிட்டே இசையராஜ இளையராஜா நினப்பு புண்டை ஏஆர் ரகுமான் நினப்பு.
ஏன் ஏத்தி கடிக்கிற?
பஞ்சு முட்டை சீலை கட்டி அப்படியா சூப்பர் மச்சா. எத்து எத்து பட்டு ஒன்ன லவுக்கா போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரையா. ஓடாச்சார பார்த்து ஒதுக்கிட்டு போதம்மா, நல்லா ஓடைக்குள்ள உள்ள விட்டு ஒரு சுகமா. பாப்பா எல்லாமே எனக்கு சத்திராவதியா இருக்கிறாங்க.
என்னது
வா
கர்ணனுக்கு சத்ராவதி இந்த அந்த ஆட்டம் வேடா.
இந்தாண்டா வாமா.
அட ஏன்டா ஏன் இப்படி அண்டு கட்டுற இன்னைக்கு?
ஏமா ஏமா ஏன் இப்ப என்ன சமாச்சாரம் உனக்கு? கண்ணி காதல் கனி ரசமே, நான் தின்பதா வெள்ள வங்க புண்டா ரசமே.
வந்தானே. ஓ அப்படியா?
கண்ணே மணியே முத்தே அமுதே,
என்னங்க நீ பாடின பாட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு.
கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்ன பூ. அதுதான் டொண்ட நக்கடி டொண்ட நக்கடி டொண்ட நக்கடி.
வேற எப்ப அடிப்பாங்க உனக்கு குழியில வச்சு வண்டியில மாரடிக்க.
கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூயில் என்ன பூ. அப்படி இப்ப எப்ப அடிச்சிட நடந்தவன. வா, இவன் ஒரு பாட்டு பாடுனா பாட்டு பாடுனா கம்முன்னு இருந்துக்கலாம்.
பாட்டே வேண்டாம், போனால் போகட்டும்.
கண்ணே
அப்படி இருந்தாலும் அம்மம்மா
கண்ணி மைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சி திம்பே நடி.
உமுக்கு தாளம் உமுக்கு தாளம்
அடி ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில காஞ்சி போறே நடி, உன்னை காணாத பொழுது. ஐயோ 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 ஐயோ.
எந்திர மேல எந்திர
தாங்கியே பிடிக்க முடியலையே, அந்த பாட்டு பாடலாமா?
எந்திர மேல எந்திர எந்திர மேல.
சாமி அப்பா, என்னப்பா 1000 லிட்டர் தம்மாட்டு இருக்கிறோம்.
தாங்கியே பிடிக்க முடியல அந்த
அப்படித்தான் இருக்கும். ஆமாம்மா.
அம்மா ஆ ஆ ஆ உண்டா பரிசு எனக்கு வேண்டாம்.
அப்படி இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கிற, என்னை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பாடி இருக்கிறேன். நான் உனக்கு ஒரு பரிசு தரலான்னு இருக்கிறேன். எடுத்து குடிச்சுட்டுனா தண்ணி வராம மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். பறிச்சு கொடுத்தா வாங்கிக்கணும்.
தண்ணி வரத விட மாட்டியா? டே சண்டாளி.
கண்ணுல தண்ணி வராம விட மாட்டேன்.
சரி சரி சரி.
அப்படி இருந்தாலும் உனக்கு ஒரு நான் பரிசு தரலான்னு இருக்கிறேன்.
ஆ பரிசு தானே?
உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
மற்ற ஆளுக்காரனை கொடுத்துக்கோ.
வேண்டாம் வேண்டாம். என் இடத்துல இருப்பது யாரு?
ஏன் அவனுக்கு தானே இருக்கிறான், அவனுக்கு கூட கோழி பையன் தான் தான்.
என்னோட தோழி பெண் யாரு? ஆமா, இவ்வளவு அழகா இருக்கிற, இவ்வளவு லட்சணமா இருக்கிற, உனக்கு ஒரு பரிசு தரலான்னு இருக்கிறேன்.
ஆமாடி அக்கா, சொல்லுக்கா. என்ன பரிசு கொடுக்குற?
முத்தம் கொடுக்க போறேன்.
முத்தம் கொடுக்க போறியா?
ஆமா, உதட்டோட உதடு வச்சு முத்தம் கொடுக்க போறேன் உனக்கு.
என்ன முத்தம் கொடுப்ப? அப்படியா?
ஆமா, கண்ணு முடிக்க.
கொடு. அப்படி உதட்டு
வாய் வாய் நல்லா, வாய் நல்லா தோற.
ஏடி அழ வாய் திறந்து எப்படி கொடுப்ப? இந்தா கொடு.
கண்ணை மூடு, வாயை தோற.
ஏய் கோயா, ஏடி முத்தம் கூட எச்சு துப்பி வைக்கிற.
வரல, கொஞ்சமா வச்சா துப்பி எல்லாம் காரி காரி துப்பி இருப்பேன். ஆள முகரையும் பாரு.
வாங்கடி அக்கா.
ஏய் என்ன அப்படி சனைக்கோட்டை கலதியாட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற?
கம்மன் இருக்க, அப்படிலாம் பேசக்கூடாதுக்கா அக்கா.
சீராக வந்திருக்கும் மாபெரும் தெய்வீக சபை என்ன நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமாக்கா. ஆ ஆமாக்கா.
சாட்டை சாட்டை.
ஐயோ ஐயோ அக்கா வாங்க அக்கா. அக்கா அக்கா உனக்கு அடி, அக்கா உனக்கு அடிக்க தெரியாதுக்கா, வாக்கா.
சீராக வந்திருக்கும் மாபெரும் தெய்வீக சபை இன்னும் நாட்டுக்கு நாடு. என்னடா அப்படி துப்பிட்டே இருக்கிற?
ஆ
பதில் பேசுடா.
சொல்லுமா. நாட்டுக்கு நாடு மகா நாடு, அழகு திரு பொன் நாடு, மதுரைக்காளியம்மன் கோயில்.
பேரு புகழும் சிறந்த இந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன? என்ன ஊருது?
அதே தான் அதுதான் தெரியும். மதுரைக்காளியம்மன் கோயில் தான் தெரியும்.
அம்மன் கோயில் காடு,
மதுரகாளியம்மன் கோயில் என்ன ஊர்ல இருக்குது?
ஆ கல்லகா போட்டு வரோம்.
அம்மன் கோயில் காடு, அம்மன் கோயில் காடு.
அம்மன் கோவில் காடு.
என்ன அம்மன் கோவில் காட்டில் எழுந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி சக்தி நித்தி நித்தி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
ஆ அக்கா அங்கே போற?
வசூல்.
வசூல் பண்ண போறியா? சரி சரி, வசூல் ராணியாட்டு இருக்குது.
இன்னும் அன்னையாக விளங்கக்கூடிய சக்தி நித்தி நித்தி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இன்னும் மதுரகாளி அம்மன்.
ஆ ம் ஆ அப்படி மதுரகாளி அம்மன் எட்டு பட்டிக்கு பெரிய தெய்வம் மதுரகாளி அம்மன்.
எப்படி எட்டு பட்டிக்கே பெரிய தெய்வம். ஆமா, மதுரகாளி அம்மன் பண்டிகை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேரும் சுத்து பொங்கல் வைத்து, நாளைக்கு கூத்து இருக்குது.
ஆ ஆ ஆ
ஏன் அப்படி கத்திட்டு கிடக்குற?
எத்தனை நாளைக்கு செத்து போயிடலாமான்னு இருக்குது. ஆங்கு கொடுக்கூடாதுன்னா
ஏன் வாய் அப்படி போகுது உனக்கு?
இல்ல ஆங்கு கொடுக்கணும்னாலும் அப்படிதான் கொடுக்குறாங்க.
குடுக்கலாம் தான் போயிட்டு போறாங்க, நீ எதுக்கு அப்படி கத்துற?
சொல்லாயா.
அம்மம்மா, மதுரகாளி அம்மன் பண்டிகையை முன்னிட்டு சுத்து பொங்கல் வைத்து ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேரும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு ஒரு nadagam அரங்கேற்றம் செய்தார்.
பண்டிகை முன்னிட்டு சுத்து பொங்கல் வைத்து அனைத்து பேர்களும்
அது மட்டும் இல்லாம தின்னது உண்ணது திருவிளக்கு எட்டி வைத்தார் அந்த தெய்வமே அறியுமா?
நெஞ்சமறியும் தெய்வம் அறியும். ஆமா, கோழிக்கறி கோழிக்கறினா கோழிக்கறி தான், பருப்புனா பருப்பு தான்.
அது போல அறுசுவையான, ஆமா, ரசம் மோர்.
ஆனா சோத்துல ஒரு குறை.
என்னடா ஏன்டா சாப்பாடு சாம்பார் ரசம் கறி குழம்பு மோருன்னு வச்சாங்க, என்னடா உனக்கு குறை?
பாட்டுல ஒரே ஒரு குறை, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் தப்பு பண்ணிவிட்டாங்க, ரசம் தண்ணியாட்ட வச்சுட்டாங்க.
என்ன தப்பு? ரசம் கட்டியா வைப்பாங்க.
கெட்டியா ஒரு மனசு ரசம்.
ரசம் தண்ணியாட்ட தான் வைப்பாங்களா?
அம்மா இன்னும் அறுசுவையான அன்ன பதார்த்தங்கள் அமுதளித்து உப்பிட்ட கூளை உபசரணையோட ஊத்தனா அது உண்பதற்கு அமிர்தமாகுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, முகம் கழிஞ்சு ஒத்துறா.
அது போல அது விஷம்.
ஆமா.
அப்படி நமக்கு அன்பு பாசமாக அறுசுவையான அன்ன பதார்த்தங்கள் எல்லாம் அமுதளித்து நமக்காக ஓரிரவு nadagam அரங்கேற்றம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா அம்மம்மா, இன்று நாம் அரங்கேற்றம் செய்த nadagam சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய வக்கிரகேது பலி என்று சொல்லக்கூடிய எரிகண்டாசுரன் சூரசம்காரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாமா.
ஏன்டா இப்படி முழங்கால
அது மட்டும் இல்லாம நம் நாடகத்தை உலகமெங்கும் பரப்பக்கூடிய AGNIPUYAL தானா?
ஆ ஆ ஆ AGNIPUYAL.
இன்னும் AGNIPUYAL YouTube channel அவர்கள், அண்ணன் பேர் என்ன?
ஆ அண்ணா சின்னிசாமி.
சேகர் சேகர் சேகர்.
ஆ சேகரண்ணை.
ஆமா, AGNIPUYAL YouTube channel அவர்கள் சேகரன் அவர்கள் நமக்காக இன்று வீடியோ எடுக்க வந்திருக்கிறாரு.
அண்ணா சேகரண்ணா. ஆ ஆ ஆ வருகை தந்திருக்கிறார்.
இந்த தெருக்கூத்து கலையை உலகமெங்கும் பரப்பக்கூடியது யூடியூப் சேனல் ஒன்று மட்டுமே.
ஆ ஆமா.
அது போல நம் நாடக கலையை எடுத்து இந்தியா மட்டுமல்ல இந்த உலகமெங்குமே,
ஆ ஆ ஆ அதுதான் முந்தைய சொல்லிட்டு உலகமெங்கும்.
ஆமா இந்த உலகமெங்கும் பரப்பக்கூடிய யூடியூப் சேனலை வைத்து வரக்கூடிய அன்னராகப்பட்டவர் நமக்காக வருகை தந்துள்ளார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் சீரும் சிறப்புடன் செல்வாக்காக வளர வேண்டும் என எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ
ராமோ அர்ஜுன்.
சொல்லுன்றாகவா. நீங்க நாடகத்தில் சபைக்கு தர்பார் விஷயம் வந்திருக்கிறீங்க, யாரு சொல்லு?
நான் யார்? எமது பெயர் என்ன? அம்மா, நான் பருவத ராசன் பெண்ண, அடியே பரமசிவனை அம்மா பார்வதி தேவி அடியே முக்கள் தனக்கு பாதி முத்துகிறார் என்ற சக்தி. அம்மா முக்கள் தனக்கு பாதி மூட்டுகிறார் என்ற சக்தி.
அது தக்கனுடன் வருகிறேன், நான் தக்கனுடன் வருகிறேன். அம்மா தாட்சாயி நான் பிறந்தேன்.
பாப்பா.
செங்கமலம், அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
அம்மா. என்ன பெயர்?
நான் பருவத ராஜன் பெற்ற பரமசிவனை கேட்ட என்னுடைய பெயரோ உமாசக்தி பார்வதா.
பேரோ பாலு வருதா?
இல்லப்பா, பார்வதி.
பார்வதி.
அகிலாண்ட கோடி பதம் பிரம்மாண்ட நாயகி.
பார்வதியாக இருந்தாலும், பரமேஸ்வரியாக இருந்தாலும், மகேஸ்வரியாக இருந்தாலும், சாமுண்டீஸ்வரியாக இருந்தாலும், துர்க்கியாக இருந்தாலும், காளி என்றாலும், மாரி என்று அழைப்பார்கள்.
பரமேஸ்வரி என்று அழைப்பார்கள், மகேஸ்வரி என்று அழைப்பார்கள், சாமுண்டீஸ்வரி என்று அழைப்பார்கள், துர்க்கை என்று அழைப்பார்கள், காளி என்று அழைப்பார்கள், மாரி என்று அழைப்பார்கள். பல அவதாரங்களை கொண்டவள் இந்த சக்தி.
இருந்தாலும் நீங்க எப்படி பிறந்தீங்க?
இந்த பூ உலகில் ஒரு பெண்ணாக நான் எப்படி ஜனனமானவள்?
எப்படி பிறந்தீங்க?
இந்த உலகத்துல எனக்கு முன்னாடி என்னென்ன பிறந்தது, யாருடைய படைப்பால் நான் பிறந்தவள்?
என்னென்ன பிறந்தது? யாருடைய படைப்பால் பிறந்தீங்க?
அப்படியா? அந்த சக்தியம் செய்யாலே தோழி பெண்ணே, இந்த பார்வதியும் நான் பிறந்தேன். எந்த தாங்கி மாறே இந்த உண்மையவளோ சக்தி நான் பிறந்தேன்.
ஆயிரத்தி
அந்த சக்தி
அதான் என் மச்சான் புள்ள. என்ன மச்சான் மச்சான் புள்ள என்ன மச்சான் கருப்பூராக அதான் என் மாமியார்.
அம்மா அம்மையாலே இந்த பார்வதியோ பாகி நான் பிறந்தேன்.
பாய ஓடுறாங்க போட உட்காடுறோம்.
Tamil.
கொடுக்க மாட்டேன்.